நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் நாவும்.
சின்னாவும்
ம் வியாழக்கிழமை அன்றைக்கு குருப்பேச்சு ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி இருபத்தஞ்சாம் நாள்.
ம் ம்
நாள் போகுது பார்த்தியே, எவ்வளோ கெதியாண்டு ஒன்பதாம் தேதியாக போச்சு. ம் பயங்கரவாத தடைச்சட்டம் அரசின் நிலைப்பாடு என்ன?
ம்
சபையில் எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி. கேட்டோன்னா இருக்கிறாங்களே, என்ன பிளான் இருக்கிறீங்க? என்ன பயங்கரவாதம் செய்ய போகிறாங்களோ தடை சட்டத்தை கொண்டு வந்த அப்புறம்?
நிற்க போ நிப்பாட்ட போகிறன்ற மாதிரி அங்கே காய்ச்சாங்க உண்டு எங்க காணல என்ன
ஓ அது அது ஒன்றையும் காணும். அரசாங்கமும் பேயாக தான் இருக்குது போலக்கு. இனி சீனா போ போகிற போய் வந்து தான் இதெல்லாம் ம் அமல்படுத்துகிறோம்.
அமல்படுத்துறது தெரியாது.
ஐயா தேராவில் துயிலுமில்ல காணியை விடுவிக்குக, விசுவனில் கையெழுத்து போராட்டம்.
ம்
அது சும்மாங்கிறது. அதை விட்டு விட்டால் கிடைச்சே இல்லையா? அவங்க தானே.
அதே பிடித்த வச்சுருக்காங்க.
ஆ அது இராணுவம் தானே இருந்தது, அவங்க வச்சுக்கிறாங்க போல.
ஓ
அது என்னட்டு விடுற, சும்மா போய் உள்ளடலாம். உள்ளட்டா பிரச்சனை பயத்திலே விடுவிக்க தெரியா? நான் தேராவிலே அது.
ஆ விடுவிக்க சொல்லி கேட்கணுமா?
ம் ஓ நாளை கலண்டர் தான். அன்பு வாசர்களை, நாளைய வலம்புரி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான அழகிய தெய்வீக வர்ண கலண்டர் வெளிவரும் நாளைக்கு. நிரந்தர அரசியல் தீர்வுக்கு அமெரிக்கா அழுத்தம் அவசியம். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிடம் தமிழரசு கட்சி எம்பி எம்பிக்கள் அமெரிக்காட்டான்னு சொல்லணும். நீ எல்லாம் முடிஞ்சு நீ அமெரிக்காட்ட போட்டுருமே நெஞ்சு பாரு, எல்லாரும் போட்டு மட்டும் எடுத்துக்கிற மாதிரி என்ன தமிழரசு கட்சிகள் என்ன பெரிய கோட்டும் சோட்டும் போட்டு.
ம்
ம் இதாக இது.
சுமந்திரன் ஐயாவை காணலை, நானே பார்த்தா தேடினான்.
ம் ம் அவரை காண அப்போ அதுக்கே ஏதோ பிரச்சனை.
ம்
ம் அவர் சொல்லி இப்போ அமெரிக்காவுக்கு என்ன பொருள்னு கேட்டேன். தமிழாட்சி தமிழராட்சி படுகொலை நினைவேந்தல் நாளை. அது எழுபத்தி நாலாம் ஆண்டுங்க தமிழராட்சி மாநாட்டை கொலை செய்தவங்களை இந்த இப்படித்தான் இத்தனை கொலைகள் போனது.
ம்
அச்சுவேலியில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. ம் இருபத்தொரு வயது பொடியன் சேர்த்துட்டான் விபத்தில்.
தமிழராட்சி மாநாடு எத்தனை வருஷமா கொண்டு பிரச்சனை?
தமிழராட்சி எழுபத்தி நாலாம் ஆண்டு அது நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டது.
எழுபத்தி கிட்டத்தட்ட ஐம்பது சொச்சம் வருஷமா என்ன?
ஓ இருபத்தி நாலு இருபத்தி நாலுண்டா இப்போ எத்தனை ரெண்டாயிரத்தி இருபது முப்பதாம் ஐம்பத்தி நாலு வருஷம்.
ஐம்பது ஐம்பத்தொரு
ம் அச்சுவேலியில் மாட்டில் மேலே மோதி ஒரு பொடியன் விபத்துக்குள்ளாகி இருபத்தொரு வயது பொடியன் இறந்துட்டார். ம் ம் சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு கிடையாது, சபையில் அமைச்சர் வசந்த.
அச்சுவேலியில் என்ன?
ம் வரி குறைப்பினை மேற்கொள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர்கள் அரசுக்கு எதிராக கவனம். அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் வெளியிட்டாங்க வரி குறைப்பினை மேற்கொள்ள சொல்லி.
ம்
பஸ்களில் உள்ள அலங்காரங்களை அகற்ற மூன்று மாத அவகாசம். இது வெற்றி எல்லாம் கழட்டணும் போய் தண்ணி.
ஆட்டோல எல்லாம் இப்போ கழட்டுறாங்களே என்ன
அது அவங்க சொல்கிறாங்கண்டா ஒவ்வொரு வாகனத்தையும் பார்த்து பார்த்து நிறுத்து நிறுத்து நிறுவ பார்த்து பார்த்து அந்த இன்ஜினுக்கு உரிய மாதிரி தானே அதை செய்து விடுறது.
இது
பேருந்து இவங்க அதுக்கு மேலே போட்டு அதையும் இதையும் போட்டு இந்த அந்த இந்த பஸ்ஸோட பேக் அந்த சைலஞ்சர் போக போகிறதே அட்டாச்சு விடுறது. அது இன்ஜினுக்கும் கூடாதானே, அப்படி தான் செய்கிறது. பஸ்ஸுகளெல்லாம் இந்த சிடிபிக்காரர் தெரியுமா உனக்கு? பஸ்ஸுக்கிட்ட டிரைவரும் கொண்டு சில வழிச்சா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவழிச்சு உள்ளே நான் சோடிச்சு போட்டு ஓடுது. அவை பஸ்ஸு மாத்திரம் இல்லை, அவைக்கே கொடுத்து விட்றது. இப்போ இந்த எங்கேயும் மா இந்த முறை லைன் மாற்றணும் கொண்டு வச்சுன்னா அவை தான் போகணும்.
வச்சுக்கணும்.
அல்லாட்டி அவை போனால் வச்சு வாங்கி போடுவான். ஓ போ போட்ட காசும் சரி.
ஆ
அப்படி பெரிய விளையாட்டு உங்க சில வழிச்சு பொக்ஸுகள் போடுறது, பாட்டுகள் போட்டால் தானே சனமும் ஏறும். ரெண்டி போட்டு போட்டது.
போடுறது. ம்.
அப்போ இதெல்லாம் கரெக்டாக சொல்லியாச்சு. மூன்று மாதிரி எல்லாம் கரெக்டு.
இந்த சோடின சோடின வர்ணங்கள் எல்லாம் போடக்கூடாது.
வெறும் மானம் ஓடு கரைச்சல் இல்லை. ம் ஓ எந்த வடிவான ஆட்டோ வருங்கன்னு சொல்லல. அது நீ பஸ்களில் உள்ள ஆ புலம்பெயர் தமிழர்கள் வடிவு தானே.
மற்ற சும்மாவே ஆட்டோ வடி வைப்பாது. இவங்கள் எல்லாம் கோதாரிகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டு.
ஏ அதோட போட்டு அதுக்கு இதுக்கு அதுக்கு உள்ளடவும் இல்லை, குனியவும் இல்லை, நிமிரவும் இல்லை, இருக்கவும் இல்லை, அது அவியும்.
ஓ! ம். வேணும்னா குஷன் சீட் மட்டும் அடிக்கலாம்.
புஷன் சீட் மட்டும் அடிச்சு விடலாம் மக்களுக்கு.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலிட ஆர்வம். வடக்கில் முதலிட ஆர்வம். அமைச்சர் விஜித ஹேரத்திடன் யாழ் எம்பிக்கள். அது ஆர்வமாக இருக்கு. பயங்கரவாத சட்டத்தை நிற்க சொல்லி நிற்கிறாங்களே இந்த பயத்தில் எல்லாம் சிக்கல் பட பண்ணுவேன்னு
ஏன்னா போன வாரம் ஏதோ வந்து எல்லாம் சேர்த்து பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தை சட்டத்தை பயன்படுத்தி பிரச்சனை பண்ணினவங்களாம்.
பிரச்சனை பண்ணுவாங்களா, அதுக்காகத்தான் அவங்க சொல்கிறாங்க.
ஏன்டா இவ்வளோ காசு அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய
அப்போ இது பயங்கரவாத சட்டம் நாடு முன்னோர் அரசாங்கம் நினைச்சா நிற்கத்தான் போகணும், வேறு வழி இல்லை. ஆ கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் விவாதம் நடத்த ஏற்பாடு. ஏன் இந்த விவாதம்?
விவாதிக்க தானே வரும்.
ம் கிளீன் ஸ்ரீலங்கா. புத்தூர் இளைஞன் சடலமாக மீட்பு. ஹூ அதுவும் இருபத்தொரு வயது. என்ன பிரச்சனை?
அந்த அந்த நேற்றான் அந்த அதே சம்பவம் தான்.
ஆ
முன்னால்
புத்தூர் கிழக்கினை சேர்ந்த பால ஆ ஓ அது இல்லை, இது சுருக்குலிட்டு, அது மாட்டிர மோது, இது சுருக்குலிட்டு சடலமாக.
முன்னால் இருந்துச்சு. இருபத்தொரு வயசு. அதான் இது வேறு. என்ன கரைச்சலா கிடக்கப்பா.
பிரச்சனைடா. தீவக சிவில் சமூகம் விடுத்த வேண்டுகோளுக்குனாங்க மண்டதீவில் மீண்டும் சோதனை சாவடி. பாத்தியோ, நான் சொன்னேன் அங்கே அங்கேயும் க போட்டிருக்கேன்ட்டு எழுத மட்டும் வரல. அப்போ இதுதான் மக்கள் தான் சொல்லி இருக்கிறேன் நம்மளுக்கு என்ன வேறு வழி இல்லையாண்டு.
ஆ ஆ ஆ.
உங்களை எங்கள்கிட்ட பொடிகள் ஓட்டங்களும் அது இதுவும். சீன வைரஸ் குறித்து அச்சப்பட வேண்டாம். விசேட வைத்திய நிபுணர் சங்கம் எங்கள்கிட்ட யாருக்கும் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
இந்த அந்த கண்டியில் ஒன்று கண்டுபிடிச்சாமே நேற்று.
ஆ.
ஓ அப்போ ராத்திரி செய்தோடனே நான் எனக்கு ராத்திரி அது கேட்டோடனே மூச்சு விட கச்சமாக கிடந்தது. மூச்சு இழுத்து இழுத்து விட்டு பார்த்தேன், ஒரு மாதிரி தான் கிடந்தது பயத்தில். அது இங்கே பயப்பட வேண்டாமாம் என்ன சீன வைரஸ் குறித்து. அப்போ பயம் இல்லை, பயம் இல்லை மக்கள். ஆனால் அதுக்காக சும்மா தெரியாமல் கவனமாக தெரியுங்க.
ம். கவனமாக இருங்கோ.
ம் இலங்கையிலேருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சி. ஆ சீனாவுக்கு போ நம்ம தான் அங்கேருந்து இங்கே வர்றாங்க. இந்த நேரம் தான் பார்த்து தான் அங்கேருந்து கொண்டு வருவாங்க. வந்து ஆக்களையும் கொண்டு வந்து கையையும் குலுக்கி கையை இனித்தான் தருவாங்க. சரியா, கையை குலுக்கும் கொண்டு கரைச்சல் பிடிச்சது.
ம்.
நிபந்தனை அடிப்படையில் பன்னெண்டு இந்திய மீனவர்கள் விடுதலை. வாக் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு நடந்தது என்ன? சைத் சபையிடம் கேள்வி. சைத்தும் வில்லாசமாக தான் இருக்கிறார். என்ன சபையில் புர்றாரு, ஒற்றைய கேள்வி தான், கேள்விக்கான தொடுக்கப்படுது.
விடமாட்டார். இந்த
அர்ச்சனாக்க மட்டும் நேரத்தை போட்டு கொடுக்குறாரு. இல்லை ஆ ம்
மற்றது ம- சஜித் ஜனாதிபதியாக வந்திருந்தா என்ன மாதிரி இருந்திருக்கும்? என்ன
எதையா வந்திருந்தா பெரிய கரைச்சலாக தான் கிடந்திருக்கும் பொருளாக்கு.
ஜனாதிபதியாக வந்திருந்தா
ஒரு பெரிய சிக்கலோலக்கா வந்து முடிஞ்சிருக்கும்.
அவ்வளோ பேரும் கேள்வி கேட்டிருப்பாங்க.
ஓ வேந்தன் எல்லாரும் கேள்வி கேட்டிருப்பாங்க. காட்டா ஒரு முதல்ல இந்த எதிர்கட்சிகள் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு நேரத்தை கொடுங்கோ பேசுறதுக்கு சும்மா.
ஆ, அர்ஜுனா ஐயாவுக்கு. ம்.
ஆ ம் போலியான குறுஞ்செய்திகளுக்கு தகவல் வழங்குவதை தவிருங்கள். தொலைத்தொடர்புகள் ஆணைக்குழு எச்சரிக்கை.
கவனம்.
தகவல் ஓ அதுவும் பிரச்சனை என்ன? சரி என்ன? இணுவில் பொது நூலக சிறுவர் தின விருத்தி மைய கலை விழாவும் பட்டமளிப்பும். கற்பகத்தெரு அழிப்பு பார்வையிட்ட அதிகாரிகள். கற்பகத்தெரு பழைய முகமாலை பகுதியில் பனைமரங்கள் அழிக்கப்படுதாம்.
ம்.
என்ன யாழ் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச சட்ட மாநாடு எதிர்வரும் இருபத்தஞ்சி இருபத்தாறுகளில் நடைபெறுமா?
ம்.
ம் இது என்னடா அன்னை சிவத்தமிழ் செல்வ ஆ செல்வி பாண்டி கலாநிதி தங்கமாப்பா கொண்டு ஓ நூற்றாண்டு விழா முன்னிட்டு என்ன நூற்றி இருபது நடந்தாகும் என்ன ஊர்வம் பவனி நேற்று முன்தினம் நடைபெற்று பற்றி இவர் நல்லா வயது போட்டுதுங்க ஆறு திருமணம் ஏன் பத்தியே.
நேற்று பெருசாக செய்தவங்க. ம். அதோட திரு ம்.
ஓ
இதில் மாலையெல்லாம் போட்டுருக்காங்களே நாளுக்கு.
ஓ அவக்கு சிலைக்கு போய் மாதிரிலாம் போட்டுருக்கு. இந்தியாவில் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்துங்கள், புதிய அரச மீனவர்களை பாதுகாக்கும் என நம்புகிறோம்.
ம்.
புதிய அரச மீனவர்களை பாதுகாக்கும் எங்களுடைய ரவிகரன் ரவிகரன் ஐயா முழங்குறார். ஆ அவர் கொஞ்சம் ஊக்கமாக தான் தெரிகிறார். என்ன சுவாச நோய்களால் பாதிப்பு அதிகரிப்பு, மாசு அடிப்படை அடைய இது என்ன எங்கள்ட சூழலும் மாசடையுது எல்லாம் பிரச்சனை.
ம். ம்.
இது என்ன பெரிய நியூஸாக போட்டு பாரதத்தில். மத்திய கிழக்கில் மோதல் வெடிக்கும் ட்ரம்ப் எச்சரிக்கை. என்னடாப்பா மத்திய கிழக்கு அனைத்திலும் மோதல் அனைத்திலும் மோதல் வெடிக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை.
ம்.
நாங்கள் இல்லையே மத்திய கிழக்குல இல்லை என்ன அப்போ நாங்கள் இல்லை.
வில்லங்கமான கதையாக தான் இருக்கு, பார்ப்போம்.
இது இது கதை புல ம் ஆளுந்த நிலை புல அவர் மெக்கையும் பிடிச்சோண்டு வில்லங்கமான ஆள் தான். என்ன
இல்லை அவங்க என்னென்றால் ஒரு பழம் ப அப்புறம் எங்கண்ட பாபா பங்காண்ட கதை சரியாக தான் இருக்கும் போ சரியாக இருக்கும் போலான்னு இருக்குது.
கதை சரியாக தான் இருக்கும். பாபா ஓமண்டன் சத்திய கதை.
ம்.
ம் சவுதி அரேபியாவில் கனமழை, வெள்ளக்காடான மக்கா மதீனா பார்த்து அங்கே பெய்யாத இடம் பாலைவனத்தில் மழை பெய்யுது, சவுதி அரேபியாவில் மழை பெய்யுது.
என்னப்பா பெய்யாத இடமெல்லாம் மழை பெய்யுது.
இது என்ன கரைச்சலடா இது?
ம்.
எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை, சீனா உத்தரவு. எவரெஸ்ட் என்ன அங்கே அது பனி மூட்டங்கள் இல்லை மாறி மாறி பிரச்சனையாடக்கு என்ன?
ம். ம்.
கலிபோர்னியாவில் காட்டுத்தீ, முப்பதாயிரம் குடியிருப்பாளர்கள் வெளியேற்றம். அங்கே காட்டுல தீ பற்றிட்டு என்னடா இஸ்ரேலுக்கு புதிய தலைவர். இங்கே எங்க நம்மால துபாயில் நடந்த கார் விபத்து, நடிகர் அஜித்குமார் உள்ளே இருந்தாரா?
<laughs>
பதட்டத்தில் ரசிகர்கள். இது என்ன இது? அங்கே இந்திய ப பயிற்சியில் நடந்த இது என்ன?
ம்.
நடிகர் அஜித் கார் விபத்து சிக்கியதாக சமூக வலைதளங்கள் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக இருப்பவர் தான் இவர். நடிப்பில் இன்னும் சில தினங்கள் விடாமுயற்சி திரைப்படம் திரைப்பட திரையிடப்பட உள்ளது. அஜித்குமார் சினிமாவை போல் கார் ஓட்டுவதிலும் மிகுந்த ஆர்வம். அந்த வகையில் இவர் க இந்த ஆண்டு நடைபெற உள்ள சர்வதேச அளவிலான அதில் பங்கேற்க உள்ளார். இதற்கு அண்மை காலமாக துபாயில் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நடிகர் அஜித்குமாரின் கார் போகமாக எதிர்பாராத விதமாக தடுப்புச் சுவர் மீது பலமாக மோதி பலமுறை சுழன்று நின்றது. இந்த விபத்தில் அஜித்குமாருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. அவருக்கு சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என அஜித் தரப்பில் தகவல் வெளியிடப்படும். இந்த விபத்தில் காரின் முன்பகுதியில் முற்றிலும் சேதமானது. விபத்து தொடர்பான காட்சிகள் இணையதளங்கள் வெளியாகியுள்ளன. இதனை பார்த்த அஜித் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சி. டேய் இங்கே பார், செய்தியை பார்த்தியோ, நான் இப்போ என்ன சொல்ல வர போகிறேன் பார்த்தியோ, தலையங்கத்தை பார்த்தியோ, என்ன உள்ளே இருந்தாரா, இது என்ன கதை இது? அவர் இணையத்தில் அவர் இறங்கி போய் ஆம்புலன்ஸில் இதுதான் இந்த எனக்கு விசர் வரும் இல்லை, இந்த தலைப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
<laughs>
நான் பயந்தில்லை ஒன்று வேறு ஒரு ஆள் ஏதோ நாங்களும் புளியா செய்திகளை செய்து எவ்வளோ புளியா தெரியுமே, செய்திகள் சொல்ல கவனமாக இருக்கணும்.
ம். நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? வேற ஒரு ஆள் இருந்திருக்காங்க உள்ளுக்கு.
புளியான செய்திகளை சொல்லக்கூடாது.
விறுவிறுப்பா இருக்குன்னு தானே இப்படி சொன்னானு.
இதுவும் சினிமா மாதிரி டூ போண்டு பார்த்து விட்டேன் நான். என்னடாப்பா அதுக்கு கூட அதை பற்றிய கதையில் பற்றி ம்
கலிஃபோர்னியால காட்டுத்தீ.
இப்போ சொன்னார் இல்லை, முப்பதாயிரம் குடியிருப்பாளர்கள் வெளியேற்றம், காடெல்லாம் பற்றி எரிதான்.
ம். போயிடுறாங்க என்ன?
அங்கே பனி உருவுது பாடு இது என்ன மன உளைச்சலால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். எங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் தான். இப்போ இலங்கையில் அதிர்ச்சி தகவல், மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொள்ளும் இந்த பொடிகளெல்லாம் இதுதான் பிரச்சனை. என்ன
இது ஹம்பா சைடு. இப்போ யாழ்ப்பாணத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அங்கால தென்பகுதியிலேயும் பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டு இருக்கு.
ஓ அங்காலையெல்லாம் நடக்குது என்ன கடவுள் மக் பேந்து என்ன?
என்ன? ம்.
கம்பா மாவட்டத்தில் எச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதுடன் அம்மை நோயும் அதிகரித்துள்ளது என அவர் தெரிவித்துள்ள நாட்டு.
என்ன இறங்குவோமா அப்போ?
இது என்ன இந்த பொடிகளோட கதைக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வழியே இறங்கணும், முதல் இறங்கி விழிப்புணர்வு வைக்கணும் இல்லையே? பள்ளிக்கூடம் இந்த எங்கண்ட ஓ கூட சென்னை
நாட்டில் வந்து ஹம்பா தானே கூட சனத்தொகையும் கூட. சனத்தொகையும் அங்கானப்பா வேற.
கல்வி நிலையம் இருக்குல்ல, தனியார் கல்வி நிலையங்கள், பாடசாலைகளுக்குள்ள இறங்கி கொஞ்சம் ஆக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் இல்லையே?
ம்.
இந்த பொடிகள் எல்லாம் இளம்பொடிகள் இல்லை போய் துளை இதுகள். அப்போ
இருநூற்றி தொண்ணூறு பேருக்கு மேலே செத்துருக்கிறோம்.
ஆ இவ்வாறு தற்கொலை செய்து ஐயோ கடவுளே சிறுவர்கள் என்ன
ம்.
மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கை பாதிப்பு, வவுனியா விவசாயிகள் கவலை. கணக்கை விதைச்சு போட்டுருக்குறாங்க, நானும் விதைச்சினான் தான். அபிவிருத்தி திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் இங்கே கண்டாவளை அங்கார.
ஆ.
விவசாயத்தை பாதுகாக்க குரங்குகளுக்கு கூடு அமைத்த விவசாயி.
<laughs>
<laughs> எங்க தருமபுரம் குரங்களால் பல விவசாய உற்பத்திகள் அழிவடைகின்றன. இதனால் விவசாய பலர் தமது உற்பத்தியில் நஷ்டமடைகின்றனர். இன்னே கிளிநொச்சி திருவையாறு இரண்டாம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தனது உற்பத்தியை அழிக்க வரும் குரங்குகளை பிடிப்பதற்கான கூடு ஒன்றினை அமைத்து அதனுள் குரங்குகளை பிடித்து வனஜீவராசி திணைக்களத்திடம் ஒப்படைக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். Very good. அதுக்கு போய் இருக்கு நாங்கள் கொஞ்சம் பேர். ஆ சரி, வேறு ஒரு வழி இல்லை.
கரைச்சல் தாங்காம வலைய மேலே இப்படி எல்லாரும் ஒரு ஆக்களும் வேலையும் செய்தா.
ம் இப்படி தான் இறங்கணும், இப்படி தான் வலிக்கணும், வேறு வழி இல்லை. பிடிச்சால் பேருந்து வேற என்ன பய தெரியாவே. ம் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் தொடர்ந்து நடக்குது. எல்லா என்ன மர மரையினை இறைச்சியாக்கிய நபர் ஒருவர் கைது, புதுக்குடியிருப்பு சம்பவம்.
ம்.
மர தெரியுமா? மர மான் மர
மான்மர.
காட்டில் நிற்கிறது.
காட்டில் போய் பிடிச்சி விட்டான். ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விவசாயிகளிடம் வந்து கொள்வனவு கமத்தொழில் பிரதி அமைச்சர்.
ம்.
வினாத்தாள் கசிவு, ஆசிரியர் இடைநீக்கம். வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரச பாடசாலை இவங்களுக்கு அது இவ இவங்களால எவ்வளோ பிரச்சனைகள் என்ன.
ம்.
இந்த குறைச்சிப்பும் இப்படி தானே வந்தது. இப்போ வவுனியாவில் கிராம சபர் பதவி இடைநிறுத்தம். என்ன இது போட்டார்?
ம்.
கல்வி சான்றிதழை உறுதிப்படுத்த தவறியமையினால் சட்டிய கதை.
எல்லாம் நெல்.
எல்லாம் நெல். இது இந்த விசாரணை நடக்குதானே இப்போ. இந்த அரசியல் செல்வாக்கில் வந்தாக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்களோட என்ன.
ஆ.
ம் ஆட்டோ விபத்து, இருவர் உயிரிழப்பு மாத்தளையில்.
ம்.
இப்படியே போகுது. ஹோட்டலில் வாங்கிய கறி பனேஸ் உள்ளே லைட்டர் பாகங்க. டை
ஆ.
ஹோட்டலில் வாங்கிய கறி பனேசுக்கு உள்ள லைட்டர் பாகங்கள் இருந்தா பாணாந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்று.
<laughs>
பீடி அடிச்சு அடிச்சு செய்து கொண்டு உழுக்க வச்சுட்டான், மறந்து போய். செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை அறிவுறுத்த. என்ன கொடுமை! இதுதான் சொல்கிறது, தலையில போடுங்க கையில் போடுங்க, இதோட பாவிக்காதீங்க கொண்டு என்ன.
ம்.
ம் அப்படியே அப்படியே போட்டு செய்தியும் முடிஞ்சுது. உயிரிழந்த பதினோரு டொல்பின்கள் மீட்பு.
வில்வத்து தேசிய பூங்கா.
வில்வெத்திய தேசிய பூங்கா கடல் எல்லைக்கு உட்பட்ட கொல்லன் கனத்தம் பகுதியில் பதினோரு சாதாரண குப்பி டொல்பின்கள் உயிரிழந்ததே. என்னடாப்பா இது? அன்றாபுர வனவிலங்கு கால்நடை மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனையை மேற்கொண்டன. இதன்போது வலையில் சிக்கியதால் அவை இறந்தார். சரி, அப்போ இத்துடன் நாங்கள் செய்திகளை முடிச்சு கொள்வோம்.
ஆமாம்.
என்ன
அதோட நாங்கள் முடிந்து கொள்வோம்.
செய்திகளை முடிச்சு கொள்வோம். இப்போ ஆசிய தலையங்கம் தனியாக போடுறோம்,
ஆசிரியர் போவோம். அப்போ அதை தனியாக போடுவோம் என்ன.
தனியாக போடுவோம்.
பாய், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.